Bharathi ஏன் இவங்க கைவிட்டாங்க? பார்ப்பான் நமக்கு எப்படி கற்பிக்கிறாங்க, எப்படி கற்பிக்கப்பட்டிருக்கு தெரியுமா? இன்றைக்கு வரைக்கும் ஐயா வீரமணியிடம் போய் ஏன் திராவிடம் என்று பெயர் இருக்கு, ஏன் தமிழர் கழகம் தமிழ் என்று சொல்ல மாட்டீர்கள் என்று கேள்றா. தமிழர் என்று இருந்தால் பார்ப்பனன் பிராமணன் நானும் தமிழன் என்று வந்து விடுவான். அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகளே, பேரன்பு மிக்க பெற்றோர்களே, தமிழர் என்று இருந்தால் நாங்களும் தமிழர்கள் தான் என்று பார்ப்பனர்கள் வந்து விடுவார்கள். எப்படி வருவார்கள்? தமிழர்கள் என்று வந்து விடுவார்கள். தமிழர்கள் என்று இருந்தால் பார்ப்பனர்கள் வந்து விடுவார்கள். அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை என்றால், தமிழர்கள் என்று இருந்தால் நாங்கள் வர முடியாது. இதுதான் பிரச்சனை. யார் வர முடியாது? இந்த திராவிட திருட்டு திருவாளர்கள் உள்ள வர முடியாது. 3 விழுக்காடு பிராமணன், அவர்கள் மொழியிலே பார்ப்பனன், 30 விழுக்காடு திராவிடன். குழந்தைக்கு என் உடன் பிறந்தானே, என் அன்பு தங்கைகளே தம்பிகளே, குழந்தைக்கு நிலவை காட்டி சோறு ஊட்டலாம், பாட்டு பாடி சோறு ஊட்டலாம், குயிலை காட்டி சோறு ஊட்டலாம், மயிலை காட்டி சோறு ஊட்டலாம். பூச்சாண்டி வந்து விடுவான், திருடன் வந்து விடுவான், பிடித்து கொடுத்து விடுவேன் என்று சொல்லி சோறு ஊட்டுவதற்க அந்த பூச்சாண்டி தான் திராவிடர்கள் நமக்கு காட்டிய பார்ப்பன பூச்சாண்டி. ஆ திருடன், ஆ திருடன், பார்ப்பன திருடன், பிராமண திருடன் என்றே சொல்லிக் கொண்டிருந்தான் அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக. கடைசியாக பிரபாகரன் பிள்ளைகள் வந்து என்னடான்னு கூராய்ந்து தெளிந்து திரும்பி பார்த்தால், எவன் ரொம்ப நேரமா பக்கத்திலிருந்து கத்திக்கிட்டு இருந்தானோ திருடன் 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 என்று, அவன்தான் ஆக பெரும் திருடன், அயோக்கிய திருடன், ரொம்ப நாள் திருடன், பார்த்தா திருடன், பக்கா திருடன், இந்த திராவிட திருடன் தான். எப்படி எப்படி இப்படி தமிழை பாடிய ஒரு திராவிடனை சொல்லு.
சொல்லு. தமிழ் காட்டு மிராண்டி மொழின்னு 40 ஆண்டுகளா பேசி வாரேன் அப்படின்னா யாரு? நானு, எங்க அப்பன், என் பாட்டன், முப்பாட்டன், பரம்பரை காட்டு மிராண்டி. உலகத்திற்கு அறிவியல், நாகரிகம், தொழில்நுட்பம், வேளாண்மை எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்த பேரின மக்கள் காட்டு மிராண்டி. கப்பலிலே வணிகம் செய்யும் போது நான் கட்டு கொண்டு போன கட்டுமரத்தில் பறக்க விட்ட பாய் துணியை கிழித்து உடையாக கட்டி வந்தாண்டா உலக வரலாறு. நீ என்னைய போய் நாகரிகமற்றவன் எப்படி? நாகரிகமற்றவன். நாங்க வந்தாண்டா உங்களுக்கு பல்லு விளக்கி விட்டோம், நாங்க வந்தாண்டா உங்களுக்கு டவுசர் சட்டை போட்டு விட்டோம், நாங்க வந்தாண்டா படிக்க வச்சோம். என்னத்தை படிக்க வச்ச? சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவகசிந்தாமணி, கம்பராமாயணம், இதானே இவனை எழுதுனவனை எவன் படிக்க வச்சான்? இங்க வா. ஏய், பெண்ணிய உரிமை, பெண்ணுமை உரிமை, 300க்கும் மேற்பட்ட பெண்பார் புலவர்கள் அவளை படிக்க வச்சது யாரு? படிக்க வச்சது யார்? காப்பியங்கள், காவியங்கள் அத்தனை பெண்மகளையே காப்பிய நாயகியா வச்சு பாடியவன் அவன் தமிழன். தமிழ் பெருங்குடி மக்களின் 90 விழுக்காடு குல தெய்வங்கள் பெண் மக்கள். என்னுடைய குல தெய்வம் வீரமா காளி பெண்மகள். நாங்கள் சைவர்கள் என்று காட்டுவதற்கு திருநீர் மட்டும்தான் பூசிட்டு போனேன். திடீர்னு எங்க பூசாரி வந்து கட்டி பிடிச்சி அழுதுட்டாப்ல. என் தம்பி எல்லாம் இருக்காங்க காரைக்குள்ள. என்னன்னு கேட்டேன். 10 பேரை கூட்டிட்டு வந்து அழுதுட்டாப்ல. அப்பத்தா கனவுல வந்து சொல்லிட்டு இருக்கான், அவன் திருநீர் வச்சு என்னை மறந்துட்டான், என்னை மறந்துட்டான், என் குங்குமம் இல்லாம போறான். அதுல இருந்து குங்குமம் வச்சுட்டு போறேன். அது நம்பு நம்பாம போ. காளி வந்து எனக்கு குலதெய்வம்னா என் குல முன்னோர் நான் போற்றணும். அந்த வழியில் தான் பாரதியை நான் போற்றுறேன், என் பாட்டனை நான் போற்றுறேன். என்னைய நீங்கள் காட்டு மிராண்டி என்று சொல்லுகிற காலத்திற்கு முன்பு எங்கள் பாட்டன் பாடுகிறான். சிங்களம் புட்ககம் சாகவம் ஆகிய தீவு பலவனுக்கும் சென்றேறி. எப்படி சொல்றான் பாரு, சிங்களம் புட்ககம் சாவகம் ஆகிய தீவு பலவனுக்கும் சென்றேறி அங்கு தங்கள் புலிக்கொடியும் மீன்கொடியும் நின்று சால்புற கண்டவர் தாய் நாடுங்கிறான். பல நாடுகளை வென்று அவர்களுடைய புலிக்கொடியும் மீன்கொடியும் ஏற்றி பறக்க விட்டவனின் தாய் நாடடா தமிழ்நாடுங்கிறான். நான் யார்? காட்டுமிராண்டி. மறுக்க சொல்லு. பெரும் மதிப்பிற்குரிய வரலாற்று பேராசிரியர் ஐயா சுபவீரபாண்டியனை.
பேர்லையாவது இருக்கட்டும், நிஜத்துல சோரபாண்டியன் ஆயிட்டாங்க. அந்த வீரபாண்டியன் கேளு, ஆல்பர்ட் சுவிசர் அவரை பற்றி அவர் பேசிய குரல் ஒளி பேழை இருக்கா இல்லையா? அவன் 3 துறைகளில் முதுகலை பட்டம் என்று நோபல் பரிசு பெற்றவன், பல துறை பல விருதுகளை பெற்றவன். அவன் பிரான்ஸ் நாட்டுக்கு மருத்துவம் ஆதிவாசிகளுக்கு காட்டுவாழ் மக்களுக்கு போகும்போது ஒற்றனோ என்று பிடிச்சு சிறை வச்சுட்டான். சிறை வச்ச பிறகு அவர் சொன்னதாங்க, அவர் கற்பிச்சதுதான். இருக்கு இல்லைன்னு மறுக்க முடியாது, போட்டா வரும். சுவிசர் 100 நாள் சிறையில் இருக்கும்போது நண்பன்கிட்ட ஏதாவது படிக்க புத்தகம் கொண்டு வாங்க. 3 துறைகளில் பொருளாதாரம், இலக்கியம், இந்த மருத்துவம் இதெல்லாம் பட்டம் முதுகலை பெற்ற ஒரு மேதை உள்ளே இருக்கான். படிக்க புத்தகம் கொண்டான்னா அவன் ஒரு புத்தகம் கொடுக்குறான். அந்த புத்தகத்தை படிச்சுட்டு அவன் வெளியில வந்து சொல்றான், என் வாழ்விலே மானுட வாழ்க்கைக்கு இப்படி ஒரு நன்னறியை போதித்த நூலை நான் படித்ததே இல்லை. அந்த நூல் எது? எங்கள் மூதாதை வள்ளுவ பெருமகனார் தந்தருளிய திருக்குறள். இதை யார் சொல்றா? ஐயா தான் சொல்றாப்ல. நம்ம வரலாற்று ஐயா தான் சொல்றாப்ல. லியோ டால்ஸ்டாய் உங்களுக்கு தெரியும், மிகப்பெரிய மேதை, எழுத்தாளன், இலக்கியவாதி, அவருக்கு தெரியும் உங்களுக்கு. அண்ணல் காந்தியடிகளும் அவர் நண்பர்கள். பல முறை இருவரும் கடித தொடர்பு கொண்டு உறவு வைத்துக் கொள்வார்கள். பல முறை லியோ டால்ஸ்டாய் இருந்து காந்திக்கு கடிதம் வருது. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு வருத கடிதங்களே அன்பு, பரிவை, இரக்கம், பரிவு, இரக்கம், கருணை என்ற சொற்கள் அதிகமாக பரவி இருக்கு. அவ்வப்போது எழுத்துக்கள் கண்ணீர் துளிகளால் நனைந்திருக்கு. காந்தி திருப்பி எழுதுறாரு, என்ன டால்ஸ்டாய், உங்கள் கடிதத்திலே அன்பு, பரிவு, இரக்கம், கருணை இந்த வார்த்தைகளாம் அதிகமாக பரவி கிடக்கே, அது காரணம் என்னன்னு. அதெல்லாம் தெரியல காந்தி, நான் திருக்குறள் என்ற ஒரு நூலை படித்தேன், படிச்சதுலேருந்து எனக்குள்ள இப்படி ஒரு தாக்கம் வந்துருச்சு அப்படின்னு. அந்த நூல் என்ன அப்படின்னு தேடி தெற்கா உங்க நாட்டில் தமிழ்நாட்டில் இந்த திருவள்ளுவரால் எழுதப்பட்ட திருக்குறள் நூல்னு காந்தி வாங்கி படிக்கிறார். அவர் இந்தி பதிப்பை படிக்கிறார், ஆங்கில பதிப்பை படித்து அதுக்கு பிறகு அவர் கடைசியா படிச்சு காந்தி எழுதுறார், இன்னொரு பிறப்பு என்று எனக்கு இருந்தால் நான் தமிழனாக பிறக்க வேண்டும், திருக்குறள் எழுதப்பட்ட அதன் தாய்மொழியிலே ஒரு முறை படிக்க வேண்டும் என்று ஆனால் காந்தியடிகள் சொன்னது. இதையும் கற்பித்ததார் ஐயா வரலாற்று பேராசிரியர் தான். இவர்கள் எல்லாம் தமிழை சனியன், தமிழ் சனியன்ல என்ன இருக்கு என்று கேட்கும்போது ஏதோ பண்ணிக்கலாம்ங்கிறானே பண்ணி என்று பேசுனதற்கு இதுக்கு என்ன கருத்து இருக்கு? இதுக்கு என்ன கருத்து இருக்கு? வேலைக்காரிட்ட கூட ஆங்கிலம் பேசு, ஆங்கிலத்திலே படி. இது ஐயா பெரியார். ஆங்கிலம் ஒன்றையே கற்றார், அதற்கு ஆக்கையோடு ஆவியும் விற்றார்.
தாங்களே அந்நியரானார், செல்ல தமிழின் தொடர்வற்று போனார். யார் பாடுறா? இந்த கிறுக்கே, நம்ம கிறுக்கே. இவர் பேசுறதுக்கு முன்னாடி பாடிட்டான். ஆங்கிலம் ஒன்றே கற்றார், அதற்கு ஆக்கையோடு உயிரை ஆவியும் விற்றார். தாங்களே அந்நியரானார். இனத்திரிவு, இனமாற்றம். செல்ல தமிழ்னு போடுறான்டா, செல்ல தமிழில் தொடர்பற்று போனார்ன்றான். தமிழவன் சொல்றான்டா, வான் அளந்த அனைத்தும் அளந்திடும் வன்மொழி வாழியவே, வான் அறிந்த அனைத்தும் அனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே, எங்கள் தாய் எங்கள் தமிழ் மொழி, எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவென்றான். தமிழ் சனி என்பது அடிக்கிறான் பாரு. சொல்லில் உயர்வு சொல் தமிழ் சொல்லே, அதை தொழுது படித்திடடி பாப்பாங்கிறான். யாரு எங்களுக்கான ஆளு? யாரு எங்க ஆளு? நீ விட்டு பெறஞ்ச மரமலடிகளை விட்டாய், கி.ஆ.பெ. விஸ்வநாதத்தை விட்டாய், அண்ணல் தங்கோவை விட்டாய், இளங்கோவடி இவர் என்ன சொல்றது திருவிக்காவே விட்டாய், எல்லாரையும் விட்டுட்டு தான் போனேன். புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்ன வார்த்தையை திருப்பியும் திருப்பியும் பதிவு பண்றேன். வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவார்கள். அதைத்தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கோம். முற்போக்கு, கடவுள் மறுப்பு, பகுத்தறிவு. என்ன உங்க பகுத்தறிவு? கோயிலுக்குள்ள வராத தீட்டு, கோயிலுக்கு போகாத அறிவட்டதனம், முட்டாள்தனம். சுத்தமா என்ன கோயிலை விட்டு வெளியேற்றிட்டேன். கோயில் எனக்கு வழிபாட்டு தலம் மட்டுமல்ல, வரலாற்று பேராவணம். என்னுடைய வரலாற்று குறிப்புகள், செப்பேடுகள், கல்வெட்டுகள் எல்லாம் அந்த சோகத்துல தான் இருக்கு. என்னை வெளியேற்றிட்டேன். தாய்மொழியிலிருந்தும் வழிபாட்டிலிருந்தும் வரலாற்றிலிருந்தும் வெளியேறிவிட்ட இனம் எப்படி வாழும்? எப்படி வாழும்? கோயிலிருந்து நேர வெளியே வந்தேன், கூட்டிகிட்டே வந்தேன். அது பகுத்தறிவு இல்லை, அது பகுத்தறிவு இல்லை, அது முட்டாள்தனம், கடவுளை நம்புகிறவன் முட்டாள், வணங்குறவன் காட்டு மிராண்டி. இப்படியே கூட்டிட்டு வந்து எங்கே விட்டா? கடற்கரையில புதகுழிக்கு முன்னாடி நிறுத்திட்டா, கட்டடிச்சு அப்படியே பாடிட்டு இருக்கான். கோயிலிருந்து கூட்டிட்டு வந்து புதகுழிக்கு முன்னாடி விட்டு விழுந்து கும்பிடு, மாட்டிக்கால் கும்பிடு, அதுக்கு வடை வை, அதுக்கு என்ன சொல்றது செய்தித்தாள் வை, பகுத்தறிவு, காஃபி காஃபி அதுக்கு குடிக்க பகுத்தறிவு.
ஆயிரம் தெய்வங்கள் உண்டென்று தேடி அலையும் அறிவிலிகான். பல ஆயிரம் வேதம் அறிவொன்று தெய்வம் உண்டாமெனல் கேளீரோ. வேடனை காடனை மாடனை போற்றி மயங்கும் மதியிலிகான். எதனோடும் நின்றோங்கும் அறிவொன்றே தெய்வம் என்று ஓதி அறியீரோ. சுத்த அறிவொன்றே சிவம் என்று கூறும் சுருதி கேளீரோ. பல பித்த மதங்களிலே தடுமாறி பெருமை அழிவீருங்கிறான். யார் இந்த பைத்தியக்காரன்? இதை தாண்டி நீ எனக்கு பகுத்தறிவு இறை மறுப்பு கற்பிச்சிட்டியா? என்ன சொல்? தெய்வம் நீ என்று உணர்ங்கிறான். தெய்வம் நீ என்று உணர். 38 வயசுக்குள்ள எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்க. எப்படி இருக்க பாருங்க, எப்படிப்பட்ட பிறப்பு பாருங்க. உலகத்துல நீங்க அவனை மாதிரி ஒருத்தனை நீங்க பாத்திருக்கீங்களா? இந்த உலகத்திலே எனக்கு தெரிஞ்சுங்க, எல்லாருமே கடவுளுக்கு முன்பு, தெய்வத்திற்கு முன்பு, இறைவனுக்கு முன்பு போய் நின்று எனக்கு நல்ல புத்திய கொடுந்தாங்க கேட்டிருக்கான். எவனையாவது எடுத்து பாரு உலகத்துல, ஒரே ஒருவன் தாங்க. சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர் மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய். நிறைய அறிவை எனக்கு ஏன் கொடுத்தா நீ? கேட்டவன் உலகத்திலே ஒரே ஒருவன் தான், அது நம்ம பாட்டன் Bharathi தான். பேசியபடி வாழ்ந்தவன். நம்ம முன்னோர்கள் வீட்டுக்கெல்லாம் போடா, நம்ம பாட்டன் உட்காந்துருப்பான், தாத்தா உட்காந்துருப்பான், நம்ம பாட்டி நிக்கும்டா, நம்ம தாத்தா உட்காந்துருந்தா அப்பத்தா நிக்கும்டா. Bharathi வீட்டுக்கு போடா, செல்லம்மா உட்காந்துருப்பாடா, Bharathi நிப்பான்டா. செல்லம்மா நாற்காலியில் உட்காந்துருக்கும், Bharathi அப்படி நிப்பான். அவனை மாதிரி ஒரு சேட்டக்காரனை முற்போக்காரனை நீங்க பார்க்க முடியாது. அவன் யார்? யார் அவன்? அவன் இன்னொரு வைகுந்தர் வள்ளலார். அவன் எதிர் புரட்சியாளன். இந்த சமூக கட்டமைனா அக்கினி குஞ்சொன்று கண்டேன், ஆங்கோர் காட்டில் ஒரு பொந்திலை வைத்தேன், வெந்து தணிந்தது காடுன்னு பாடுறான். ஏண்டா வேர்ல வைக்கல, ஏண்டா கிளையில வைக்கல நெருப்ப, ஏன் பொந்துல வச்சான்? பொந்து எப்ப வரும்? இத்து உத்து போய் பட்டு போன மரத்தில் தாண்டா பொந்து வரும். அங்க வச்சாங்கிறான். பழமை வாதம், மூட பழக்க வழக்கங்கள், கேடுகட்ட நம்பிக்கை வச்சு கொடுத்தாண்டாங்க. அதான்டா Bharathi. அவன் தான் Bharathi. என்ன அக்ரகாரத்துக்குள்ள கழுத வரக்கூடாது, வரக்கூடாது, அவ்வளவுதானே, இந்தா கழுதை தூக்கி நான் வரேன். அவன் தான் எதிர்புரட்சியாளன். டே, உலகத்துல மதம் மாறிக்கொள்ளக்கூடியது, மொழியும் இனமும் மாறிக்கொள்ள முடியாதது, சாதி மாறிக்கொள்ள முடியாதது. சாதி மாறாது. கிறிஸ்தவனா இருக்கிற நான் இஸ்லாமிய மாறலாம், இந்தா இருக்கிற நான் கிறிஸ்தவனா மாறலாம். ஆனால் பறையனா இருக்கிற நான் ஐயனாக முடியாது, தேவரா இருக்கிற நான் தேவேந்திரா முடியாது, தேவேந்திர இருக்கிற தேவரா முடியாது, படையாச்சி இருக்கிற நான் ஆக முடியாது. சாதி மாற முடியாது. உலகத்திலே ஒரே ஒருவன் தான்டா சாதியவை மாத்திரமே, Bharathi மட்டும்தான்டா.
வரை ஐயன் கனகலிங்கத்தை கூட்டிட்டு வந்து மீசை எடுத்து பூணூலை போட்டு இன்னையில இருந்து நீ ஐயன் என்று சாதி மாத்தியவன் பாரதி மட்டும்தான். யார் இந்த பூணூலை கேட்டது என்று கேட்டால் சுப்பிரமணிய பாரதி போட்டான்னு சொல்றான்னு சொன்னவன் அவன் தான். இவன் நமக்கு சாதிகள் இல்லை அடி பாப்பா, குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம், நீதி உயர்ந்த மதி கல்வி, அன்பு நிறைய உடையவர்கள் மேலோ அப்படி பாடுறான் பாரு. சாதிகள் இல்லை அடி பாப்பா என்று சொல்லிக் கொடுத்த உனக்கு அவன், இவர்களுக்கு பாப்பான். சாதி மதங்களை பாரோ, உயர் ஜென்மம் இச்சென்மை உண்மை வேறு தேசத்தில் எதினராயின் வேதியராயினும் ஒன்றே, அன்றி வேறு குலத்தவராயினும் ஒன்றேங்கிற. எல்லாரும் ஒன்றாங்க. அவன் யார் உனக்கு? பாப்பான். ஏன் அவன் பாப்பான்? எல்லாரையும் சமமாக பார்ப்பான். அதனாலேயே பாரதி ஒரு பாப்பான். தம்பி, இது தொடக்கம்தான். இது only beginning, just for an trailer, just for a trailer, முன்னோட்டம். நான் ஏற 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 பாரதி உலகம் முழுமைக்கும் ஏறிக்கொண்டே இருப்பான், பரப்பிக்கொண்டே இருப்பான். இந்த பேசணும்லாம் பாத்தீல, பேசணும்லாம் பாத்தீல தம்பி, பிடல் காஸ்ட்ரோ சொல்றான், விதைத்தவன் உறங்கினாலும் விதை உறங்காதுன்னு. இங்க விதைத்தவனும் உறங்கல, விதையும் உறங்கல. Be careful, be careful. <laughs> போ போ.